மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்றுல நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து என்ன செய்யுங்க? அப்போ ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழணுமானா என்ன வேணும்? ஜெபம் இல்லாமல் என்ன இல்லை? வெற்றி இல்லை. ஒரு மனுஷன் தன்னுடைய சோதனையை ஜெயித்து வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் இயேசுவே சொன்னார், நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்துக்கு நான் சொல்லுவேன், ஒரு மணி நேரமாவது ஜெபிக்காதவன் சோதனையில சிக்குவான். நீங்க நிறைய பிள்ளைங்க, நீங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, வாலிபர்கள், கன்னியர்கள், நீங்க நிறைய பிரயாசப்படுறீங்க, நல்லா முயற்சிக்கிறீங்க, நல்லா உழைக்கிறீங்க, நல்லா விழிச்சிருந்து பாடுபடுறீங்க, நான் பாராட்டுறேன். ஆனா வெற்றி வாழ்க்கை எங்க இருக்குன்னா பிரயாசத்துல இல்ல, ஜெபத்துல. ஜெபம் இல்லாமல் நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஜெயம் எடுக்கவே முடியாது. ஜெயகரமான வாழ்க்கை இல்லவே இல்லை.